நான் யார சொல்றனோ அவர் தான் எம்எல்ஏ இந்த தொகுதி அதனால எதுக்கு நான் சொல்றேன் என்னுடைய நோக்கம் வந்து வளர்ச்சி வளர்ச்சி என்பது இது ஏதோ ராக்கெட் சயின்ஸ் கிடையாது புரிய விஞ்ஞான சயின்ஸ் கிடையாது சாதாரணமா அடித்தள மக்களுக்கு போய் சேருகின்ற திட்டங்கள் அதான் உண்மையான வளர்ச்சி என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி என்னன்னா உங்க பிள்ளைகள் உங்க பேர பிள்ளைகள் நன்றாக படித்து வேலைக்கு போய் சுயமரியாதையுடன் வாழ்ந்து உங்களை காப்பாற்றணும் அதான் என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சினா பெரிய பெரிய மால் பெரிய பெரிய ஐடி பார்க் பெரிய பில்டிங் பெரிய ஏர்போர்ட் கட்டுறதுலாம் வளர்ச்சி இல்லை எனக்கு பொறுத்த வரைக்கும் இதுக்கு நடுவுல உள்ள நீங்கள் நீங்க முன்னேறணும் நீங்க வளரணும் நீங்க முன்னேறணும் படிச்ச பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு பார்த்தா வேலை இல்லை ஒரு கோடி முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு இன்னைக்கு வேலை இல்லை ஒரு கோடி முப்பது லட்சம் படித்த தமிழ்நாட்டில் வேலை இல்லை காரணம் யாருன்னா இதே திமுக தான்